ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அனைவருக்கும் வணக்கம். A L P astrologer doctor Shanthi Devi Rajeshkumar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஆரோக்கியத்தை பற்றிய பயம் அதிகமாகவே இருக்குங்க. நமக்கு சாதாரணமாக ஒரு தலைவலி வந்தால் கூட, ஆஹா தலைவலிக்குதே, இது ஏதாவது பெரிய விஷயமா இருக்குமோ, கால் வலிக்குது, கால் மூட்டு நிற்கவே முடியலை, நடக்க ரொம்ப சிரமமாக இருக்குது, கெண்டைக்கால் திடீர்னு நைட்டு பிடிச்சி இழுத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நெஞ்சு படபடபடன்னு அடிச்சுக்குது, ஏதோ பண்ணுது, ஏதோ நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, எனக்கு ஒரே பயமா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில கேட்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளாக தாங்க இருக்கு. ஏன்னா ஆரோக்கியம் ஒரு குறிப்பிட்ட வயசு வந்துடுச்சுனாவே ஆரோக்கியம் பற்றிய கேள்விகளும் கவலைகளும் அதிகமாகவே இருக்கும். அது கரெக்டா எந்த வயசுல அது வரும் தெரியுமா? ஐம்பத்தி ஒண்ணு ஆரம்பிச்சு அறுபதுக்குள்ள அந்த ஆரோக்கியம் பற்றிய கவலை. அதுக்கு முன்னாடி எல்லாம் ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் வராதா? இன்னைக்கு அஞ்சு வயசு குழந்தை கூட கையை வலிக்குது, காலை வலிக்குது, இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லுது, அது வேற விஷயம். ஆனா இயல்பாக இந்த உடலுக்கு எப்போ இந்த உடலினுடைய இயக்கம், ஒவ்வொரு மிஷினுக்கும் வாரண்டின்னு ஒண்ணு இருக்கும், கேரண்டின்னு ஒண்ணு இருக்கும். அப்ப இந்த உடல்ங்கிற மிஷின் எப்ப கெட்டு போக ஆரம்பிக்கும் அல்லது ரிப்பேர் ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னா அந்த ஐம்பத்தி ஓராவது வயதுல இருந்து அறுபது வயதுக்குள்ள நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்துல பிறப்பு லக்னத்திலிருந்து ஆறாவது லக்னம் எப்போது செல்கிறதோ அப்போ அவங்களுக்கு ஆரோக்கியம் பழுதுபட ஆரம்பிக்கும் அப்படின்னு நம்ம பார்த்த மாத்திரத்துல நம்ம படிக்கக்கூடிய சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு சொல்லிடுவாங்க. அப்படிப்பட்ட அந்த ஆறாம் இடத்தினுடைய சூழ்நிலை நமக்கு நல்லா இருக்குன்னா அந்த காலகட்டங்கள்ல ஒரு சின்ன சின்ன மருத்துவ செலவுகளோட சேஃபா நம்மளால கடந்து வந்துட முடியும். இல்லைன்னா கண்டிப்பா அந்த காலகட்டங்கள் தீரக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனைங்கிறது தீராத பிரச்சனையாக மாறி ஆப்ரேஷன், அறுவை சிகிச்சை, அதனால பிரச்சனைகள் ஒன்றும் இல்லைங்க. கா சாதாரணமா கால் ஒரு கல்லு தான் குத்துச்சு, அந்த குத்துன இடத்துல ஒரு ஏதோ ஒரு அருவிக்கிட்டே இருக்குன்னு கொஞ்சம் பின்னூசியை வச்சு ஒரு குத்து குத்துனேன், அது அப்படியே புண்ணாயிடுச்சு. அந்த சதை இருக்குன்ட்டு அந்த சதையை எடுத்தேன், அது உள்ளார அப்படியே ஓட்டையாயிடுச்சு. அப்புறம் பார்த்தா உள்ளார அப்படியே போய் ஊரு புண்ணாயிடுச்சு. இன்னைக்கு அதுக்காக வைத்தியம் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இன்னும் ஆறவே மாட்டேங்குது. எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க. அழகா எளிமையா இது வந்து சின்னதாக குத்துன ஒரு நிகழ்வு தானா, இல்லை இதுக்கு பின்னாடி பெரிய அளவு பாதிப்புகள் இருக்காங்கிறத நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் படிச்சிங்கன்னா. ஏன்னா ஒரு ஜோதிடத்துல எல்லா நிகழ்வுக்கான காரணமும் காரியமும் அங்க கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும், அதை எடுக்கணும், அப்ளை பண்ணணும், அதை பயன்படுத்தணும். அவ்வளவுதான் நம்ம பண்ண வேண்டியது. அதை எல்லாரும் சுலபமாக கத்துக்கக்கூடிய ஒரு ஜோதிட முறை அப்படின்னா அந்த A L P ஜோதிட முறை. அப்ப நம்ம வாழ்க்கையில எப்பப்பெல்லாம் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் வருது, அதுல இருந்து எப்படி நம்ம ஈஸியா ரெக்கவர் ஆகிறது, இது பயப்படக்கூடிய பிரச்சனையா, இது பயம் இல்லாமல் கடந்து போகக்கூடிய பிரச்சனையா. சமீபத்துல ஒரு நண்பர் ஒரு வாரமா எனக்கு அப்படியே ஒரே பதட்டமா இருக்கு, என்ன பண்ணுதுன்னே தெரில, இசிஜி எடுக்கணும், ஆஸ்பத்திரிக்கு போகணும், எனக்கு பயமா இருக்குன்னு இருக்கிறவங்க எல்லாம் பீதி கிளப்ப ஆரம்பிச்சிட்டார். உடனே எனக்கு அவங்க வீட்டுல இருந்து ஃபோன் பண்றாங்க, எங்க இப்படி சொல்லிக்கிட்டே இருக்காங்க சித்தா, அவங்க ஜாதகத்தை தான் பார்த்து சொல்லுங்களேன், ஒரே ரொம்ப பயப்படுறாரு. அவங்க ஜாதகத்தை போடுறோம், அவங்க ஜாதகம் பிரச்சனைக்குரிய ஜாதகமா இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அது ஒரு சும்மா ஒரு வாயு கோளாறு தான், நீங்க ஒரு சோடா வாங்கி கொடுங்க, எலுமிச்சம்பழத்தை கலந்து குடிக்க சொல்லுங்க, சரியா போயிடும் அப்படின்றோம். அதை குடிப்பாரு, கொஞ்சம் நல்லா இருக்கு, ரிலீஃபா இருக்கு, நல்லா ஃபீல் பண்றாருங்கன்னு ஃபோன் வரும். அடுத்த ரெண்டாவது நாள் மறுபடியும் அதே மாதிரி ஃபீல் ஆகுதுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ இல்லைங்க, ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு அவர் அப்படிதான் இருப்பாரு, பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னோம். கரெக்டா நாற்பத்தஞ்சு நாள் முடிஞ்சு நாற்பத்தி ஆறாவது நாள் அவர் ஒரு ஏப்பம் வந்துருச்சு, ரிலீஃப் ஆயிட்டாரு. இப்போ அவர் தெம்பா இருக்கார். இப்போ அடுத்த பிரச்சனை என்ன ஆரம்பிச்சிருக்கு, இப்போ அடுத்த கால்வலி அப்படிங்கிற பிரச்சனை பிரச்சனையோட ஆரம்பிச்சிருக்கு. அந்த கால்வலிக்காக போறாங்க டாக்டர்கிட்ட, ஐயோ எனக்கு மூட்டுல எதுவும் பெரிய பிரச்சனையோ, எலும்பு நரம்பு ஸ்லிப் ஆயிடுச்சோ, எலும்பு ஸ்லிப் ஆயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம். உடனே ஸ்கேன் எடுக்கிறாங்க, எல்லாம் பாக்குறாங்க. டாக்டர் ஒண்ணுமே இல்லைங்க, உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆரோக்கியம் ஒன்றும் பிரச்சனையே இல்லைனாலும் ஒரு சிலருக்கு அந்த மனவியாதி என்ன பண்ணும், மனசுக்குள்ள நமக்கு ஏதோ வயசாயிடுச்சு, நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும். ஆனா அவங்களாதான் முதல்ல இந்த ஜோதிடத்தை படிங்கன்னு சொன்னேன். அவ ஏன்னா என்ன காரணம்னா, அவங்க படிச்சாங்கன்னா நமக்கு உண்மையிலே பிரச்சனை இருக்கா இல்ல இது சின்ன விஷயம் தானா அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுமா? நிச்சயமாக புரிஞ்சுக்க முடியுங்க. நம்மளுடைய அந்த தேவையில்லாத ஒரு பயம், பதட்டத்தை கண்டிப்பாக இதைனால இந்த ஜோதிடம் படிப்பதனால தெரிந்து கொள்வதனால நம்மளால புரிஞ்சுக்க முடியுமா? கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு லக்னம் மாறும்போதும் ஒரு விதமான நிகழ்வுகளை நமக்கு ஈர்ப்பு விதின்னு சொல்றோம். அது இயல்பா நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. பத்து வயசு குழந்தைக்கு அந்த விளையாட்டுங்கிறது இயல்பா வரணும். ப பத்துல இருந்து இருபது வயசு உள்ள குழந்தைக்கு படிப்புங்கிறது இயல்பாக வரணும். இருபத்தொன்னுல இருந்து முப்பதுங்கிறது திருமணம்ங்கிறது இயல்பா நடக்கணும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை ஏன் நடக்கலை, ஏன் தாமதமாகுது, ஏன் பிரச்சனைகளை தருது அப்படிங்கிற எல்லா ஏன் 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 என்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் இந்த AkshayaLagnaPathadhi ஜோதிடம். கண்டிப்பா AkshayaLagnaPathadhi ஜோதிடம் படிங்க. ALP ஜோதிடம் உங்க வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.